ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னடா இது, இந்த கேஸ் வந்து பிக் பாஸே நினச்சிருக்க மாட்டார் இவ்வளோ கேவலமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்கு திங்கு விக்ரமும் இந்த எஃப்ஜே தான் வந்து காரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ எப்படி சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணும், ஒரு வழக்காடு மன்றத்தில் எப்படி வந்து வழக்கை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதே ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாமல் இந்த விக்ரம் வந்து லாயராக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெளியே வந்து நான் எனக்கு ரொம்ப தெரியும் எல்லாம் அப்படின்ற மாதிரி. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேட்டால் வெளியே வந்து சில தற்கூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மைண்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. யாரா நீங்கள் மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து நம்ம பிரஜன் அவர்கள் திவ்யாலாம் காரணம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதியை பற்றி நன்றாக பேசியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அமித்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு சண்டை, அது ஹாட் ஸ்டார் ப்ரோமோவில் வந்திருக்கு. அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஓகே, பட் இருந்தாலும் அந்த இது டிஸ்கஸ் பண்ணல, அதையும் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக எவ்வளோ டாபிக் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் ஆதிரையுடைய கேஸ் வந்து சப்புன்னு ஆகி போச்சு. அதற்கு காரணம் வந்து எஃப்ஜேவும் விக்ரமும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டோம். சரியா? அது ஏற்கனவே நான் வந்து சொல்லிட்டேன். இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த கேஸை வந்து பிக் பாஸ் போட சொன்னதுக்கு காரணம் எஃப்ஜேவுடைய கேமை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான். சரியா? அதை என்ன பண்ணிட்டான் விக்ரம் வந்து கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு சரி ஓகே எஃப்ஜே வந்து நம்ம காப்பாற்றினோம்னு சொல்லி காப்பாற்றிட்டான். இப்போ என்ன ஆகி போச்சு பேர், அப்போ ஒரு பொம்பளை பொறுக்கி நீ சப்போர்ட் பண்ணுறியா குண்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அவனுக்கு தெரியாமல் அதை சப்போர்ட் பண்ணிட்டான். இப்போ அவனுக்கு போட்டு திங்கு திங்குன்னு அடி விழுது, திங்கு திங்கு விக்ரத்துக்கு. சரியா? ஆதிரை அந்த கோவத்தை வந்து அமித் கிட்ட காட்டிட்டு, அமித் நீங்கள் வந்து ஓ பண்ணது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அமித் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நான் அந்த கோர்ட்டு, ஏன்னா கோர்ட் அப்படிதான், குற்றம் ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கிறேன் ரைட்டு, இதுக்கு மேலே என்னத்தை பேசணும், நீ தப்பு பண்ணியா அந்த இடத்துல போனியா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. எல்லா குற்றத்துக்கும் மூணு இது சொன்னா படிச்சிட்டியா ஓகே சரி எல்லாத்தையும் எழுதி கொடுத்து படிக்க சொல்லுங்க ரைட் ஓகே முடிஞ்சு. அவர் பார்த்து நல்லா தான் பார்த்தார். ஆனால் ஆதிரைக்கு இந்த இஷ்யூ வந்து ரொம்ப பர்சனல் முடியாது, வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து அமித்துக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்கலாம். பட் அது அமித் இங்கே நீங்கள் குத்தம் சொல்லவே முடியாது. ஓகே, விக்ரம நீங்கள் குத்தம் சொல்லலாம். ஏன்னா அந்த கேஸ் எடுக்க முடியாது, அவன் ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு மனநிலையே கிடையாது. அங்கே அங்கே நீ இப்போ தோத்தானே போயிருக்க கேஸில், உனக்கு எஃப்ஜேக்கு ஃபேவர் பண்ணணும்னு சொல்லி நீ தோத்தானே போயிருக்க, அந்த கேஸை நீ ஜெயிக்கலையே. ஆதிரை தானே ஜெயிச்சிருக்கா, அங்கே தான் வெற்றி, ஆதிரை கிடைத்தது வெற்றி தான். மக்கள் அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ விக்ரம் யாருங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, நீ ஒரு கேடு கட்ட ஈத்துற அப்படிங்கிறது வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. ஸோ அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கேமோட பியூட்டி. அமித்தோடைய நேர்மையெல்லாம் பார்த்துட்டாங்க. என்னதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு சப்போர்ட்டாக பேசிருக்கலாம், அங்கே போய் ஆதிரைக்கு பயஸ்டாக இருக்காருன்னு வந்துடும். நான் கோர்ட்டோட ரூல்ஸ் படி நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அதை முடிச்சது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாகவும் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். So very good well done Aathirai. உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் யோசிக்காதீங்க. பிக் பாஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாரு அதெல்லாம் ஓகே, மக்கள் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த பொறுக்கி எஃப்ஜேக்கு வந்து தகுந்த செருப்படி வந்து கிடைக்கும். அதை ஆதரித்து இந்த வக்ரம் விக்ரமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த செருப்படி மக்கள் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். விக்ரமுடைய ஓட் வந்து கோயிங் டு ட்ராப் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ அடுத்து இந்த கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த ஆதிரை வந்து எஃப்ஜே கிட்ட போய் பேசி கேடு கெட்டதனமா பண்ணுறான். திருப்பி போய் பேசி நான் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை அப்படி. டேய் நீ ரம்யா கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு நான் ஃபுட்டேஜை பார்த்தேன்டா அப்படின்றான். இல்லை இல்லை அதெல்லாம் நீ ரொம்ப கிடையாது, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்றான். டேய் நீ நடிக்காத எஃப்ஜே, நீ கிளம்பு அப்படின்ட்டா, பக்கத்தில் உட்காராத அப்படின்ட்டா. மொதல் ஹாய் கை கொடுக்கலான்னா போடா மூதேவின்ட்டா, காரி துப்பி விட்டா. சரின்னு சொல்லிட்டு அவன் மாடி எஞ்சி நம்ம வெளியே போனால் பேசலாம். இன்னமும் அவன் பாருங்க வெளியே போய் பேசலாம்னு இந்த பொறுக்கி பையன் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது. அவன் எவ்வளோ உடஞ்சிருப்பா மனது, அறிவு இருக்கா அந்த எஃப்ஜேக்கு, லூசு பயலுக்கு வந்து வந்து கத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறது. இந்த இந்த பாரதி கேட்டில் தோப்பான்ல இப்போ அடுத்து வரும் பாரதி கேஸ், அதில் தோப்பான் பாருங்க, அப்போ இருக்கு அவனுக்கு முகத்துல கிளியும் அவனுக்கு அப்படின்ற மாதிரி தான். சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பிரஜன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதை பற்றி நம்ம பேசுவோம். இதுதான் மெயினான டாபிக், இந்த ரெண்டு தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. சரியா? இதுதான் மெயினாக உள்ளே போயிட்டு இருக்கு. பிரஜன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தி போனதுக்கு திவ்யா காரணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் யார் கூட தொடர போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கேட்டாங்க. அதில் எல்லா பேரையும் சொல்லிட்டு திவ்யா விட்டாரு. திவ்யாவோட ஏதோ ஒரு பஞ்சாயத்து உள்ள இருக்குங்க, அது யாரும் சொல்ல மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏதோ ஒன்று இருக்கு, அது நம்மளால வந்து உணர முடியுது. ஓகே, பட் பார்வதியை பற்றி பேசும்போது பார்வதி வந்து ஃபேக்கெல்லாம் இல்லை, அவங்க ஒருத்தவங்க தான் ரியலாக இருக்காங்க. ப்ளஸ் அவங்க கேம் நல்லா ஆடுறாங்க. சரியா? எதையும் பார்க்கறது கிடையாது. எல்லா ஃபைட்லேயும் அவங்களுக்கு ஒரு மைலேஜ் இருக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல பொண்ணு, எப்போ போனாலும் நல்லா பேசுவாங்க, நல்லாயிருக்கும். பட் பிக் பாஸ்க்காக அளவெடுத்து தைச்ச மெட்டீரியல் அப்படின்றதையும் அழகாக சொல்கிறாங்க. ஃபேக் கிடையாது, நல்லவள் அப்படின்றத டேர்ம் பண்ணியிருக்காரு. So that is good. But எனக்கு தெரிஞ்சு பார்வதி அந்த ஒரு பேட்டர்னில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மைதான், அவங்க ஃபேக்காக இல்லை, கம்பெனி லவ் பண்ண லவ் பண்ணுறேன் அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்வதி பாராட்டணும். ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும், அந்த மெச்சூரிட்டி வந்து அந்த பொண்ணுக்கு இல்லை அப்படின்றதுனால நம்மளோட ரேஞ்சும் அப்படி தான் இருக்குது. அந்த பொண்ணை வெறுக்கவும் முடியாமல் அட் the same time support பண்ண முடியாமல் ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உருவாகும். மனசார நான் சொல்கிறேன், அதுதான் பார்வதியோட கேம் பிளேயாக வந்து பார்க்கறது பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான். அடுத்து தாடி நல்லாவே இல்லை பிரஜன், கொஞ்சம் தாடி வச்சிருக்கணும், நீங்கள் ஷேவ் பண்ண நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் படம் ஏதாவது கமிட் ஆனீங்கன்னா மூணு படம் கமிட் ஆயிருக்கேன். சாண்ட்ரோட கேம் எப்படி இருக்கும், இனிமேல் தான் நீங்கள் உங்களோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு படம் கமிட் ஆயிருக்காராம். அதுக்கு பிரஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் பிரஜனை கண்டிப்பாக நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது அந்த பிக் பாஸில். சாண்ட்ரா இப்போ தான் சட்டையெல்லாம் வந்து அயன் பண்ண கொடுத்துட்டாங்க போல், அவங்களா வந்து இறங்கி கொஞ்சம் பிரஜன் சொன்ன மாதிரி இப்போ தான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வின்னர் யாருன்னு கேட்டதுக்கு அஞ்சு பேர் சொல்லியிருக்காரு. நான் போனால் நான் தான் வின்னரு, நான் இல்லாதவ நம்ம பார்வதி, சாண்ட்ரா, விக்ரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சபரி, திவ்யா. லிஸ்ட்லேயே இல்லை இல்லை. ஆமாம், எனக்கு அப்படின்னு தோணுச்சு. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.